ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி vegetable soup தாங்க எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நான் நூற்றம்பது பீன்ஸ் வந்து எடுத்துருக்கிறேங்க. ஒரு உருளைக்கிழங்கு வந்து எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பே பீட்ரூட் பெருசாக எடுத்துருக்கிறேன். ஒரு கேரட் ஒன்று பெருசாக எடுத்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக தக்காளி வந்து எடுத்துக்கிட்டேங்க. எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம எண்ணெய் விட்டு இதை வதக்க தான் போகிறோம், வேக தான் வைக்க போகிறோம். இப்போ நான் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பல்லாரி வந்து இதில் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லா காயுமே ஒன்றா போட்டாச்சு. தனித்தனியாக போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால எல்லாமே ஒன்றா போட்டுட்டு லைட்டாக மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு பிறகு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம் இதை. இதில் நம்ம உருளைக்கிழங்கு தக்காளிலாம் சேர்க்குறனால நல்லா குழு குழுப்பாக இருக்கும். சூப் வந்து நல்லா ரிச் டேஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் சேர்த்தா அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்புறம் பெல் ஐக்கானை டச் பண்ணிங்க அப்படின்னா ஆளுங்கிற ஆப்ஷன் கேட்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடனுக்குடன் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. முன்னாடிலாம் அடிக்கடி vegetable soup போட்டு குழந்தைகளுக்கு கொடுப்பேங்க. இப்போதைக்குள்ளே பண்ணவே இல்லை. அதான் இன்றைக்கி வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லா காயுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. அது மூழ்கிற அளவு தண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வேக வச்சு அரைச்சிட்டு பிறகு நம்ம சேர்க்கும் போது நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு கல் உப்பு தாங்க சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பொடி உப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு பிறகு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து திருப்பிடுங்க. நல்லா பியூரி மாதிரி கிடைக்கும் நமக்கு. அதை வந்து திரும்படி நம்ம வந்து லைட்டாக வந்து கொதி விட்டு இறக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு சூப்பு வந்து சூப்பராக இருக்கும். நான் வேக வச்ச தண்ணியிலையே வந்து இந்த நான் அரைச்ச பியூரியை வந்து சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இது நல்லா குழு குழுப்பாக இருக்கிறனால நம்ம தண்ணி கொஞ்சம் கூடுதலாக விட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் கலந்து பார்த்துட்டு திரும்ப தேவை அப்படிங்கிறனால கொஞ்சம் தண்ணி விட்டு நான் கிட்டத்தட்ட நாலஞ்சு பேருக்கு குடிக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறேங்க. உங்களுக்கு எத்தனை பேர் குடிப்பீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வந்த பிறகு தண்ணி சேர்த்து கொதித்து வந்ததுக்கு பிறகு நான் ரெண்டு டீஸ்பூன் போல் மிளகை வந்து நல்லா இடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கிட்டேன். ஒரு வாணலியை சூடுபடுத்திட்டு ரெண்டு டீஸ்பூன் கீ சேர்த்துட்டு சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் உங்களோட விருப்பத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதுதான் வந்து நம்ம சூப்போட அந்த ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்து இதை சேர்த்துக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கின பிறகு நமக்கு சூப்புமே வந்து கரெக்டான பதத்தில் இறக்கிட்டோம். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை இதோட சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த நெய்யோட ஸ்மெல்லு அப்புறம் அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லு எல்லாம் சேர்ந்து காய்கறி சூப்பு சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க.
இப்போ சம்மர் லீவில் குழந்தைகள் வீட்டில் இருக்கனால டெய்லி ஏதாவது கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக உள்ள சூப்பு இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்கங்க. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமக்கு Kowshi's Kitchen-ஐ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சூப் ஐட்டங்கள் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேங்க. பாய்.